அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to daily vlog by Fathima. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். எல்லாருக்குமே அட்வான்ஸ் ரமதான் முபாரக். இந்த விலாக் நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி என்னுடைய ஒரு சில ப்ரீ ப்ரிப்ரேஷன் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. நான் வந்துட்டு முன்னாடியே சொல்லிக்கிறேன், நிறைய ஃப்ரோசன் ஐட்டம் வந்துட்டு நான் பண்ண மாட்டேன். பட் என்ன எப்படி இந்த ரமதானுக்கு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த விலாகில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்துட்டு நான் வந்து இந்த ரமதானுக்காக பார்த்திங்கன்னா ஒரு சில திங்ஸ், ரொம்ப இல்லை, இந்த கஞ்சி குடிக்கிற பவுல் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வந்து இந்தியா போகும்போது எடுத்துகிட்டு போயிட்டேன். அதனால் வந்துட்டு இப்போ திரும்ப கஞ்சி குடிக்கிறதுக்காக ஒரு செட் ஆஃப் 4 இருக்க மாதிரி பவுல்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். அண்ட் வந்துட்டு இந்த மக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த டிரான்ஸ்பரண்ட்டான கிளாஸ் மக் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதில் உள்ள டிசைன் நான் காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுலேயும் ஒரு 4 இருக்க மாதிரி செட்டே அப்படி இருந்தனால அதில் ஒன்று வாங்கிட்டு, இது வந்து நம்ம டோவெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்காக அது ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இந்த ரமதானோட ஸ்டார்டிங்கில் நான் வாங்கின இந்த கிராக்கரி ஐட்டம்ஸ். இந்த பவுல் கூட நான் வேறு மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட்டு இது வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பாஸ்தா சாப்பிட்றதுக்கும் இது யூஸ் ஆகும் அப்படிங்கிறனால நோன்பு முடிஞ்சதுக்கப்புறம் பாஸ்தா சாப்பிட்றதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு ஷேப்லேயே வாங்கிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் வந்து இந்த மக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா செட் ஆஃப் 4 இருக்க மாதிரி இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது, நல்லா பெரிய சைஸாக இருக்குது. ஜூஸ் குடிக்க, கஞ்சி இல்லை பாயாசம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால் அது எனக்கு அந்த அதில் இருந்த மெஹந்தி டிசைன் மாதிரி இருந்தது ரொம்ப பிடிச்சதுனால அது வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இதெல்லாமே எப்படி இருக்குது இந்த குட்டியான ஷாப்பிங் அப்படின்ட்டு சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே நேற்றே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இந்த இடத்துலேருந்து எடுத்துட்டேன். ஸோ இந்த ரமதானுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் மட்டும் இங்கே வைக்கிற மாதிரி கொஞ்சம் நீட் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ வாங்கிட்டு வந்து அந்த புது திங்ஸை மட்டும் அவங்க கொண்டு போய் அழகாக வச்சுட்டேன். எடுக்கிறதுக்கு திரும்பி கழுவிட்டு வைக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா?
அது எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் இந்த வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். முன்னாலேயே பார்த்திங்கன்னா பூண்டு எல்லாமே உரித்து வச்சுட்டேன். அதனால் வந்துட்டு கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. இந்த இஞ்சி சுரண்டுறது தான் பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. கொஞ்சம் பல்கான குவான்டிட்டிக்கு தான் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் இல்லையா? ஒரு 15 டேஸ்க்கு மேலேயே பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு வந்து ஓடிட்டுருக்கோம். இஞ்சி பூண்டு நான் வந்து எப்படி அரைப்பேன் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ இருந்துச்சுன்னா பூண்டு வந்து 3/4 கிலோ எடுத்துக்கோங்க. சமமாக போட வேண்டாம். இஞ்சி வந்து கொஞ்சம் கூட இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்துட்டு மணமும் சுவையும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். பூண்டு வந்து நிறைய இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அது வந்துட்டு ஒரு டேஸ்ட் வந்து கம்மி பண்ணும். ஸோ அதனால் இஞ்சி வந்து கொஞ்சம் கூட போட்டு பூண்டு வந்துட்டு கம்மி பண்ணிவிட்டு அரைங்க. 3/4 கிலோ பூண்டு அப்படின்னாக்கா 1 கிலோ இஞ்சி சேர்த்துக்கோங்க. கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். அண்ட் வந்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு அண்ட் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நாளானாலும் ஃப்ரிட்ஜிலேயே, நீங்கள் ஃப்ரீசரில் கூட வைக்க வேணாம், ஃப்ரிட்ஜிலேயே வச்சிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும், கெட்டே போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, நின்ன வாக்கிலே பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் எடுத்து அரைச்சிடலான்னு பார்த்தேன். இது சரிப்பட்டு வராது, ரொம்ப நேரம் ஆகும் போல், நம்ம போய் உட்காந்துடலாம் அப்படின்ட்டு உட்காந்து ஒரு பக்கம் தோலெல்லாம் அழகாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்துட்டு ஒரு காஃபி குடித்தா இன்னும் கொஞ்சம் ஒரு எனர்ஜி வரும் இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா காஃபி போட்டுக்கிட்டு இருக்கேன். சூப்பராக ஒரு ஸ்பெஷல் காஃபி எனக்காக. இதை குடிச்சிக்கிட்டே வந்துட்டு நம்ம இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அரைச்சிடலாம். நான் வந்து அதிகமான குவான்டிட்டி அரைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா அது இந்த டைம் தான் நினைக்கிறேன்.
A few moments later.
Batch வந்து ஒரு பேட்ச் இல்லை, பல பேட்ச் அரைச்சி முடிச்சிருக்கேன்.
ம் ம் பல பேட்ச் அரைச்சி முடிச்சிட்டியா? என்னத்தை அரைச்சிங்க அப்படி?
இஞ்சி பூண்டு தான்.
அடாடாடாடா, ரெடி.
இன்னும் இஞ்சி இருக்கா? நான் பூண்டா இருக்கு.
பாய் விட்டு இஞ்சி பூண்டு அரைப்பது எப்படி?
இஞ்சி.
எல்லாரும் வீடியோ போட்டால் பாய் விட்டு பிரியாணி, பாய் விட்டு மீன் குழம்பு, பாய் விட்டுங்கிற மாதிரி இது பாய் விட்டு இஞ்சி பூண்டு அரைக்கிறது எப்படி?
ஆமாம், ஒரு வேலை பெரிய பெரிய வேலை முடிஞ்சிடுச்சு.
கண்டிப்பாக.
இப்போ இதை வந்து பாட்டிலில் store பண்ணணும்.
Pre preparation, pre preparation.
store பண்ணிட்டு காட்டுறேன்.
என்னது ஐஸ்கிரீம்?
ஐஸ்கிரீம்,
என்ன ஐஸ்கிரீம்
கொஞ்சம் காரசாரமான ஐஸ்கிரீம், நான்வெஜ் லவ்வரோட ஐஸ்கிரீம், அவங்க விரும்பி சாப்பிட்ற ஐஸ்கிரீம்.
அப்படின்னு தெரியலையே. ஏய், இதத்தான் ஐஸ்கிரீமா? நல்லா இருக்க. இது எப்படி சாப்பிட்ணும்?
இது வந்து மீட்லாம் செய்வோம்ல, அதில் போட்டு சாப்பிடணும்.
ஆ ஆஹா.
இஞ்சி பூண்டு ஐஸ்கிரீம்.
என்னோட ஃபஸ்ட்டு வேலை வந்து ஓடிட்டுருக்கு.
ம்,
எத்தனை பாட்டில் வரும்னு நினைக்கிறீங்க? இந்த 3 பாட்டில் வந்துடுமா?
தாராளமாக வரும்.
ஓகே, முடிஞ்சிடுச்சு. யாரெல்லாம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில் வந்து.
இவங்க எல்லா ஆப்ரேஷனும் பண்ணிட்டாங்க இப்போ. சக்ஸஸ்.
நான் பண்ணல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
அது மெயின் இதானே?
ஆமாம், மெயின் இதுதான். இது இருந்தால் தான் வேலையே ஓடும். என்னோட முதல் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து இன்னொரு வேலை இருக்குது, அது உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
ம். ஓகே.
கண்டிப்பாக இதையுமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு மந்தி ரைஸ் பண்ணுறதுக்கான மசாலா தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது டேபிள் ஸ்பூன் வந்து தனியாக எடுத்துக்கோங்க, முழு மல்லி. இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம். அதாவது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வந்து டேபிள் ஸ்பூனில் எடுக்கிறேன், நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சாஜீரா எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா பட்டை எடுத்திருக்கேன். கிராம்பு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே டேபிள் ஸ்பூன் இதே மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 5 காஞ்ச மிளகா அண்ட் வந்து ஒரு ஜாதிக்காயின்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பே லீஃப் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 5-6 மாதிரி இந்த மாதிரி நம்ம பிச்சு இதில் வச்சுக்கலாம். ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு ஒரு 4 வந்து ஸ்டார் அனீஸ் சேர்த்துருக்கேன். அண்ட் வந்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு பெப்பர் இருக்கு இல்லையா, முழு பெப்பர் அது சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ஒரு மிதனமான ஹீட்டில் நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம பொடி பண்ணி ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து அரைச்சி வச்சுட்டோம்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
மந்தி ரைஸ் பண்ணுறதுக்கு.
ம்.
அப்படியே கோழி மட்டும் மசாலா போட்டு மேரினேட் பண்ணி அப்படியே மந்தி ரைஸ் பண்ணிடலாம்.
மசாலா போட்டு பரட்டி போட்டுடலாம். ஆ.
நான் இந்த ரெசிபி வந்து நம்ம நோம்புல செய்கிறேன்.
ஓகே.
இந்த மசாலா வந்து ரொம்பவே மஸ்ட்டு. இதை வந்து ஒன்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னாக்கா ஈஸியாக வந்து நம்ம மந்தி ரைஸ் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்துட்டு ஒரு செகண்டு நோம்பில் வந்து உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன் எப்படி இந்த மசாலா வச்சு மந்தி ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இவ்வளோ ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ரெடி பண்ணி வச்சுக்குவீங்க. நைட்டில் வந்துட்டு நம்ம வந்து இதெல்லாம் அப்பப்போ ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸாக எடுத்து நம்ம அரைச்சிட்டு இருக்க முடியாது. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே என்னடா நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, என் ஹபி வந்துட்டு எப்போதும் ஏதாவது கலாய்ச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கலாய்க்க கலாய்க்க என் ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அவ்வளோதான் விஷயம்.
இதுதான்.
டெய்லியும் நான் என்ன செய்கிறேன், டெய்லியும் காட்ட முடியலனாலும் ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணால் கண்டிப்பாக அதை வந்து விளாகாக காமிக்கிறேன். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த மாதிரி ஸ்பைசஸ் பார்க்கறதுக்கு.
ம்.
இல்லை
ஆமாம்.
இது கூட நம்ம ஒரு ஒரு தட்டு தட்டிட்டு வரலாம்.
எது?
இதோ இந்த ஜாதிக்காய்,
அப்போ
ஏன்னா அப்புறம் மிக்சிலையும் அரைப்படாதுல்ல.
ம் ம் ம்.
ஓகே,
ரைட். ரொம்ப ஹீட்டு கொடுக்கக்கூடாது. மைல்டான ஹீட்டில் அப்படியே இதை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
அது ஒரு மனம் அப்படியே லைட்டாக நமக்கு வரும் அரோமா. அப்போ நான் ஒன்று சொல்லுவேன், இவங்க ஒன்று சொல்லுவாங்க.
ஓகே, எவ்வளோ நேரம் இதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்க?
ஃபியூ மினிட்ஸ் அவ்வளோ லைட்டாக அப்படி புகை வருது இல்லை, அதோட நிறுத்திடலாம். இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படி சூடாக இருக்கும்.
ஆ சரி, ஓகே
இது வந்து இந்த பேன்லேயே வைக்கக்கூடாது, கரிஞ்சிரும். நம்ம வந்து வேற பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
ஓகே. வாவ்.
என்ன மனமாக இருக்குது பார்த்தீங்களா?
ம். ஆ ஓகே.
எப்படி உடையுது பாருங்க. இதுதான்.
ம், நல்லா இருக்கு.
இது ஆறினோம்னா இது நம்ம அரைச்சி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். ஃபைனலாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள்.
அரை ஸ்பூன் போதுமா?
போதும். இல்லைன்னா அப்புறம் மந்தி பிரியாணி மஞ்சள் பிரியாணியாக இருக்கும். இது லைட்டாக அந்த பேன்லேயே ஹீட் ஆனால் போதும்.
ம், ஓகே.
பார்த்தீங்களா ஹீட் இருக்குல்ல, இதையுமே நம்ம இதில் சேர்த்தலாம். ஓகேவா?
ஓகே.
மிக்சிக்கு தான் வேலை இன்னைக்கு, மிக்சிக்கு தான் வேலை அதிகமாக இருக்கு.
ஆ, அப்புறம் எனக்கும் வேலை, கேமரா எடுக்கிறேன்ல.
பாருங்க, வாவ், செம்மையாக இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு.
ஸோ நம்மளோட மந்தி ரைஸோட மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. பண்ணி வச்சுக்கோ. அது கிளாஸ் கண்டெய்னரில்.
ம்,
எப்படி இருக்கு வாசம்?
நல்ல வாசம், பயங்கரமான வாசமாக இருக்குது. ம், இங்கே தள்ளி அடிக்குது. நான் இங்கே தள்ளி நிற்கிறேன், அடிக்குது ஸ்மெல்லு.
இப்போ ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். இங்கே பாருங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டாலே போதும்.
ஆமாம்.
நீங்கள் ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் முடிச்சிட்டிங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். உங்களோட ப்ரீ ப்ரிப்ரேஷனில் இந்த மசாலா வந்து ஒன்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும் போது டக்குன்னு ஒரு மந்தி பிரியாணி கண்டிப்பாக போட முடியும். இதில் வந்துட்டு நாம் ஜிஞ்சர் பவுட்ரு அதெல்லாம் சேர்க்கல, ஏன்னா நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறனால நான் வந்து ரெசிபி வந்து செய்யும்போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அது ஒரு பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஹோல்கர் ஸ்பைசஸ் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்துட்டு ஃபில் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா இது வந்துட்டு நம்ம டெய்லியும் எடுப்போம், கஞ்சிக்கு போட, அதுக்கு இதுக்கு பிரியாணிக்கு அந்த மாதிரி. அப்போ ஒன்று இருந்து ஒன்று இல்லை அப்படின்னாக்கா அதை தேடி எடுத்துகிட்டு வந்து அதை ஃபில் பண்ணி அப்படி ஒரு மாதிரி நமக்கு டென்ஷன் ஆகும் இல்லையா. அதனால இந்த பாக்ஸை முதல்ல ஃபில் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பாக்ஸை வந்து ஃபில் பண்ணி பார்க்குறதே வந்து ரொம்ப அழகாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்க மாதிரி. எல்லாமே பார்த்திங்கன்னா மேட் ஃபினிஷில் இருக்கு இல்லையா, அதனால அழகாக இருக்க மாதிரி இருக்கும். இடையில எண்ணெய் பிரிஸ்க் பண்ணுறதுக்கு ஒரு கேண்டிலும் ஏற்றி வச்சுட்டு பார்த்திங்கன்னா டேட்ஸ் வந்து ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு.
எங்களுக்கு வந்து நைட்டு இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன்னா நைட் வந்து ரமதான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் டேட்ஸ் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டேன்.
ரமதானுக்காக ப்ரீ ப்ரிப்ரேஷனாக நான் வாங்கி வச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது மாதிரி கொஞ்சம் சேமியா, அப்புறம் இது வந்துட்டு ஜூஸ்க்காக.
ஆஹ.
இது எப்படி இருக்கும்னு தெரியல, இது இப்போ தான் நான் ட்ரை பண்ண போகிறேன்.
சரி.
யாராவது குடிச்சிருக்கீங்க, இது ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நல்லா இருக்குமா அப்படின்ட்டு. எப்போவும் நன்னாரிலாம் இருக்கும், இந்த டைம் நன்னாரி இல்லை. சரி, ரோஸ் மில்க் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மயோனீஸ், க்ரீம் வாங்கி ஏதாவது புட்டிங் பண்ணலாம் அப்படின்ட்டு. சீஸ் ஐட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், பிள்ளைங்களுக்கும் பிடிக்கும். அதனால் 2 பாக்கெட் சீஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பஃப் பேஸ்ட்ரி 2 பாக்கெட். அப்புறம் கொஞ்சம் கீமா சமோசாலாம் பண்ணலான்னு கீமா. அண்ட் வந்து இது வந்து ஹாட் டாக் இருக்குது. அப்புறம் வந்துட்டு கண்டென்ஸ் மில்க் 2. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பல்காக வாங்கிட்டேன். இங்கே பாருங்க, இந்த பாக்ஸுக்காகவே ஆசைப்பட்டு வாங்கணும்னு கூட சொல்ல அப்படி சிரிக்கிறாங்க. இது வந்து பல்காக 2, இவ்வளோ பெருசு நான் வாங்கினதே இல்லை. எப்போவுமே ஒன்று ஒன்று தான் வாங்குவேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா 2 வாங்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்துட்டு பிசைஞ்சிலாம் செஞ்சிட்ருக்க முடியாது, டயர்ட் ஆகிடுவேன் நான் சீக்கிரமாக. அதனால் அப்புறம் தூணா இருக்குது, தூணா வச்சு ஏதாவது சாண்ட்விச் செய்யலாம். கஞ்சி, நோம்பு கஞ்சி காய்ச்சாத அன்னைக்கு நம்ம வந்து ஓட்ஸ் கஞ்சி காய்ச்சிக்கலாம். ஓகே, இதெல்லாம் வந்து நான் வாங்கி வச்சது ஒரு 1 வீக் 10 டேஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஹெல்த்தியாக வாங்கணும் அப்படின்னாக்கா ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கணும். அதெல்லாம் வந்து இதுக்கப்புறம் இப்படி போயிட்டு வாங்கிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு இருக்கும். இங்கே நான் ரெடி பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் வந்து இந்த ஃப்ரோசன் ஐட்டம்லாம் யாருமே சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டில் டெய்லி டெய்லி செஞ்சோமா சாப்பிட்டோமா அப்படி தான் இருப்பாங்க. அந்த வச்சு எடுக்கிறது அந்த அளவுக்கு பிடிக்காது. அதனால நான் அந்த ரெசிபி எதுவும் போடல. நான் வந்து தேங்காய் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன் ஒரு பல்கான குவான்டிட்டியில். அப்புறம் க்ரீன் சில்லி நீங்களே பார்த்துருப்பீங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது வந்து நம்ம தினமும் எடுப்போம் இல்லையா, அதனால இதை ஃபில் பண்ணி கண்டிப்பாக வச்சுக்கணும். அதனால இதை ஃபில் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் நோம்பு திறக்கிறதுக்கு டேட்ஸு. இதில் வந்து மில்க் பவுட்ரு யூஸ் பண்ணுவோம், அதனால் மில்க் பவுட்ரு போட்டு வச்சுருக்கேன். சேமியா யூஸ் பண்ணுவோம், இதில் வந்து சேமியா உடச்சி போட்டு வச்சுருக்கேன். இதே மாதிரி நம்ம வந்துட்டு இந்த கடல் பாசியை கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா காய்ச்சற நேரத்தில் அப்படியே இப்படி அப்படியே அள்ளி அப்படி போட்டுடலாம். அதனால் முன்னேறிலே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு பாட்டிலில் போட்டு. நீங்களும் இதெல்லாம் பண்ணுவீங்க, நீங்கள் இதே மாதிரி தான் பண்ணுவீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் அப்படி தான் அப்படின்ட்டு. அண்ட் வந்து நம்மளோட மந்தி மசாலா, மந்தி ரைஸோட மசாலா. நான் வந்து டெய்லியும் கஞ்சி செய்வேன் இல்லையா, அதனால் வந்து பச்சரிசியை இதில் ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்படி நம்ம ஒரு 2 கைப்பிடி அள்ளி போட்டுக்கலாம்ல, ஈஸியாக இருக்கும்ல. அதனால் வேறு ஏதோ ஃப்ரோசன் ஐட்டம் செய்யலை, ஃப்ரோசன் ஐட்டம் வாங்கியும் வைக்கல. இதுக்கப்புறம் தான் அந்த மீட்டு அண்ட் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் வாங்கணும். ஸோ இவ்வளோ தான் என்னோடய ப்ரீ ப்ரிப்பரேஷன், பார்த்துக்கோங்க.
இதில் என்ன போடுறது அப்படின்னு இல்லை. இது இல்லாமல் புதினா மல்லிலாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இது வந்து நம்ம கீமா சமோசா செய்வோம். என்னோட இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் vlog வந்து ரமதானோட ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வரும். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க, எனக்கு வந்து ஒரு மாதிரி டீமோட்டிவேட்டாக இருக்குது. அதனால் லைக் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்க, நம்ம சிடி ஃபேமிலி அப்படின்னாக்கா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும்ல. ஸோ உங்களோட என்கரேஜிங்கில் தான் எனக்கு பயங்கர டயர்டு, தலைவலி, அதோட எந்திரிச்சு வந்து ரெண்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பீங்களே என்னோட ப்ரிப்ரேஷன் வீடியோ வரும் அப்படின்னு. அதனால வந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் இன்னும் நான் அப்டேட் பண்ணிக்க முடியும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.